மாவட்டத்தில் அந்த ஏரியாவில் முத்துநாயக்கம்பட்டி குட்டக்காடுன்ற ஒரு ஏரியாவில் அங்கே இருந்து பேசுகிறேன். ஆனால் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இயற்கை சீற்றத்துக்கு முன்னாடி மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட மரங்கள் அந்த ஏகப்பட்ட மரம் வச்சோம். திருவண்ணாமலை வச்ச மாதிரி அங்கேயே அந்த பள்ளிக்கூடத்தில் வச்சோம். சுற்றிலும் வச்சோம். வச்ச போது மழை வந்து தண்ணி வந்து மரமெல்லாம் அழுகி போச்சு. இப்போ மூணு நாளுக்கு முன்னாடி பார்க்குறேன், தேக்கு மரத்துலேருந்து ரத்தம் ஊற்றுது. யாராச்சும் சொன்னால் நம்புவீங்களா? அதெல்லாம் பெரிய நிகழ்ச்சி இருக்குது. நடத்தக்கூடாதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பள்ளிக்கூடம்லாம் இழுத்து மூடுற நிலமாயிருச்சு. வரி கட்ட முடியல, பிள்ளையை பணம் கட்ட முடியல, எல்லாம் ரைபிள்ஸ் ஏரியா ஏழைபாலை எல்லாருமே ஜாதி ஜாதின்னு சொல்லி சார்கிட்ட சொல்லி காசே கட்டுறதே கிடையாது. அந்த அம்மா வந்து என்னை வந்து பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சந்தித்தோம். நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மரம் நட போனேன், பெயிண்ட் அடித்தேன், படம் வரைஞ்சேன், யோகா சொல்லி கொடுத்தேன். நாராயணன் பேர், ஜிஆர் நாராயணன் பள்ளின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் டூரிங் கோட்டையை வச்சுருந்தாங்க. அதில் நான் இருக்கேன். அங்கே இருந்து மரம் செடி வைப்பேன், ஓவியம் சொல்லி கொடுப்பேன். இருந்துக்கவும் இல்லாதவங்க வந்தால் நான் சொல்லிக் கொடுப்பேன் ஐயா. இப்போ ஒரு லட்சம் ரூபாய் பெயிண்ட் வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பெயிண்ட் கடைக்காரரை கூப்பிட்டு உங்கள் கம்பெனி விளம்பரத்துக்காக எடுத்துக்கன்னு சொல்லி கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் போய் பொங்கல் கழித்து வேலை பார்க்கணும். நீங்கள் எல்லோரும் வாங்க, எல்லோரும் செய்யணும். அடுத்தபடியாக இயற்கை ஃபுல்லாக கெட்டு போச்சு. மரங்களை வளர்ப்போம், மனித நேயம் காப்போம், இயற்கையை பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும். மூலிகை மரங்களாக வைங்க, நட்சத்திர மரங்களாக வைங்க, அன்பு காட்டுங்க, பறவைகளை வளர்க்கணும். பறவைகளை சூட் பண்ணுறாங்க, மயிலை கொல்றாங்க, குருவிகளை கொல்றாங்க, கிளியை பிடிச்சி விற்கிறேன்னு கொல்றாங்க, வெளிநாட்டு பறவையெல்லாம் வருது, எல்லாத்தையும் கொல்றாங்க. இது பத்தாததுக்கு கீரிப்பிள்ளையிலேருந்து எல்லாத்தையும் கொல்றாங்க, பாம்புகளையும் கொல்றாங்க. எந்த பாம்பும் கடிக்காது, விதி இருந்தால் தான் கடிக்கும். விதியை மதியால் வெல்லுன்னு சொல்கிறாங்க. ஆகையினால அன்பே சிவம் சொல்கிற மாதிரி, வெற்றிவேல் முருகா வீரவேல் முருகான்னு சொல்கிற மாதிரி ஆங்காங்கே ஜாதிக்கு ஒரு கோயிலை கட்டிட்டு பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இயற்கை சூழல் நினைத்து நீங்கள் வந்தவங்க சேலத்துக்கு வாங்க. ஏழைபாளைன்னு பார்க்காதீங்க, ஜாதி மதம்னு பார்க்காதீங்க. நல்ல குழந்தைகளை பெற்று எடுத்து அந்த பள்ளிக்கூடத்தை வந்து சேவை மனப்பான்மை செய்கிறோம். யாராக இருந்தாலும் வரலாம், எல்லாரும் வாங்க. அதாவது சில பேர் குழந்தை இல்லை, அப்பா அம்மா இல்லை, படிக்க வைக்கிறனாலும் வாங்க. குருகுலம் மாதிரி அமைச்சு அந்த பள்ளிக்கூடத்தை இயங்கணும். அது மட்டும் இல்லை, நிறையா பள்ளிக்கூடம் மூடிட்டாங்க. கோட்டைப்பட்டியில் லிட்டில் ஸ்கூல்னு இருக்கு, ரெண்டு பேரும் வாத்தியாராக வேலை பார்த்தாங்க. பள்ளிக்கூடத்தை மந்திரி பேசி வச்சுட்டு போனார், விலை ஏற்றிட்டான், வாங்க ஆள் இல்லை. அதெல்லாம் மெயின்டைன். அந்த மாதிரி நிறையா பள்ளிக்கூடம் நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் கிடக்கு. அப்பள்ளிக்கூடம் எல்லாம் திறந்தாதான் பள்ளி குழந்தைகள் படித்து பெரிய ஆள்களாக வரும். அப்படி இல்லைன்னா பிச்சைக்கார நாடும் கொலைக்கார நாடும் கொள்ளைக்கார நாடும் ஒருத்தன்ட்ட இருக்கிறத அடித்து காலி பண்ணும். அந்நிலை மாறணும்னா அன்பா பேசி இருக்கு வரைக்கும் நாளை என்பது போய் அன்பா பேசி.